இல்லை, இப்போ ஏன்னா அது ஒரு இன்ஃபர்மேஷனாக ஆகிடுதுல்ல, அது வந்து கேளுங்க.
ஆமாம், வணக்கம் நண்பர்களுக்கு வணக்கம்.
நீ கேளுங்க மேடம்.
எப்படி வந்துருச்சு?
இன்றைக்கு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இங்கே அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் ஸ்ரீ நந்தினி ஜெயகாந்த் அவங்களுடைய இடத்துல நிற்கிறோம்.
இது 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 கூட காட்டுங்க.
இந்த தொழிற்சாலையில் வந்து ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி மழைக்காலத்தப்ப தண்ணி வந்துடுது. அந்த நீரை வந்து உறிஞ்ச வைக்கணும். இந்த பூமி தொழிற்சாலையில் தண்ணி நிற்கக்கூடாது, சுற்றி எங்கே நின்னாலும். அப்படிங்கிறதுக்காக இங்கே என்ன செய்கிறோம், இந்த தொழிற்சாலையில் பெய்கிற நீரை மட்டும் தொழிற்சாலையை முழுசாக உறிஞ்ச வைக்கிறோம். அதாவது எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த தொழிற்சாலை சுத்தாலுடையும் தொழிற்சாலை மேலேயும் பெய்கிற தண்ணீரை தொழிற்சாலையை சுற்றி உள்ள இடமே குடிச்சிடணும். வெளியில இருந்து மட்டும் தண்ணி உள்ளே வரக்கூடாது. இந்த மாதிரி ஏன் பண்ணுறோன்னா, இந்த மாதிரி இந்த இடத்துல செஞ்சு முடிச்சிட்டோம்னா சென்னை மாதிரி பெருநகரங்களில் பல கட்டடங்கள் இருக்குது, வீடுகள் இருக்குது, தொழிற்சாலைகள் இருக்குது, அலுவலகங்கள் இருக்குது. எல்லாத்துலேயுமே அங்கங்கே பெய்கிற தண்ணீரை அங்கங்கேயே உறிஞ்ச வைக்க முடியும். அந்த தொழிற்சாலையை சுற்றி உள்ள இடத்துலையே அங்கங்கேயே குடிச்சிருவோம். அப்போ சென்னை பெருநகரத்தில் வெள்ளமே வராது. அதற்கான ஒரு அடிப்படை முன்மாதிரியை செய்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது பனிரெண்டு அடி நீளம் உடைய ஒரு கன செவ்வக வடிவ இரும்பு தகட்டினால் செய்யப்பட்ட குழாய். அதாவது ஒன்றரை அடி ஒன்றரை அடி அகலம், ஒன்றரை அடி நீளம், ஒரு பனிரெண்டு அடி நீளம் உடைய கன செவ்வக வடிவ இரும்பு தகட்டிலான ஒரு குழாய். சரியா? இங்க பாருங்க, இது வெற்றிடம் காட்டுங்க. சரியா? இதுல என்ன செஞ்சிருக்கோம்னா, ஒரு எட்டு அடிக்கு ஒரு எட்டு அடி எட்டு அடி அகலத்துக்கு ஸ்லாட்டர் போட்டிருக்கோம். பாருங்க, நீள நீளமான துளைகள் போட்டிருக்கோம். சரியா? இந்த துளைகள் எல்லாம் பூமி உள்ள இறங்கிடும். இதுக்கு மேல ஒரு ரெண்டு அடி வரைக்கும் தர மட்டம், பத்து அடி இதை புதைச்சிருக்கோம் பாருங்க. இது வந்து பத்து அடி வரைக்கும் தரைக்கு உள்ள போயிட்டு, சரியா? அதுக்கு மேல நாலு அடி, மொத்தம் பதினாலு அடி. மொத்தம் இந்த பைப்போட நீளம் பதினாலு அடி, பத்து அடி தரமட்டம் வரைக்கும் இருக்கு. அதுக்கு மேல நாலு அடி இருக்கு. இந்த பத்து அடியில ரெண்டு அடி துளையிடாத பகுதி. அப்ப இங்க மழை பெஞ்சதுன்னா ரெண்டு அடி வரைக்கும் தண்ணியே உள்ள போகாது. அதுக்கு கீழே எட்டு அடி தான். இந்த மாதிரி இந்த தொழிற்சாலை சுற்றி ஒரு இருபத்தி மூணு பைப்பு சொருகிருக்கோம், செஞ்சிருக்கோம், தரையில் புதைச்சிருக்கோம். வெளியிலேருந்து தண்ணி உள்ளே வராமல் தொழிற்சாலை சுற்றி மண்ணு போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா சரிவாக தெரியும். ஸோ இந்த பக்கம் தொழிற்சாலையினுடைய பக்கமும் போட போகிறோம். இப்போ எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த பூமி இப்போது கண்மூடித்தனமாக காயும். இந்த இடத்துல பெய்கிற தொழிற்சாலையில் பெய்கிற தண்ணீர், இந்த பக்கம் பெய்கிற தண்ணீர், இந்த வெற்றிடத்தில் பெய்கிற தண்ணீர் எல்லாமே இந்த இடத்துல நிற்கும். நிற்குமே தவிர எந்த பைப்புலையும் உள்ள தண்ணி போகாது. மேல் பக்கமாக அவ்வளோ நீர் கீழே இறங்கி அடியில் இந்த நீண்ட துளைகள் இருக்கு பாருங்க, எட்டு அடிக்கும் கீழே, ரெண்டு அடிக்கும் கீழே, அந்த ரெண்டு அடிக்கும் கீழே வேணா துளைகள் வழியாக உள்ள தண்ணி ஊடுருவலாம். ஆனால் அதற்கு முன்னாடி இந்த கோடை காலத்துலேயும் இதை போடுறதுனால இந்த கோடை காலத்தில் கடுமையாக இந்த தோட்டத்தை சுற்றி, இந்த தொழிற்சாலையை சுற்றி உள்ள இடம் காஞ்சிரும், கண்மூடித்தனமாக காஞ்சிரும். எவ்வளவு மழை பெஞ்சாலும் அவ்வளவும் குடிக்கிற அளவுக்கு. ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம். சாதாரணமாக தரையில் ஒரு குழியை தோண்டுனீங்கன்னா குழியில் உடனே வேகமாக காஞ்சிரும்ல, குழியை சுற்றியும் காஞ்சிரும். குழியை சுற்றியும் காஞ்சிரும்னா என்ன அர்த்தம்? தோண்டாத இடத்துல எங்கே பார்த்தாலும் காயுமா? காஞ்ச மண்ணு தான் தண்ணியை குடிக்கும், தோண்டாத இடத்துல குடிக்காது இல்லையா? மழை பெஞ்சால் அப்படியே கடந்து ஓடிடும். இங்கே பெரிய பெரிய பள்ளங்கள் இந்த மாதிரி போட்டிருக்கிறதுனால, ஒரு இருபத்தி மூணு பள்ளம் போட்டிருக்கு, பள்ளம் போட்டு இந்த மாதிரி பைப்பு வச்சுருக்கிறதுனால இங்கே பெய்கிற அவ்வளவு நீரையும் பூமி உறிஞ்சிரும். அதனால் அவ்வளோ நீர் பூமிக்கு கீழே சேர்ந்துரும், தொழிற்சாலை உள்ள தண்ணியே நிற்காது. இது வந்து ஒரு முன்மாதிரியாக இந்த வருஷம் செஞ்சுருக்கோம். விரும்புகிற நண்பர்கள் வந்து இங்கே பார்த்துக்கலாம். அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் ஸ்ரீ பாலாஜி இண்டஸ்ட்ரீஸ் இது. இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். வெற்றிடமாக இருக்கிற நிலம் வச்சுருக்கிறவங்களும் இதை செஞ்சு பார்க்கலாம். தொழிற்சாலை இருக்கிறவங்க தான் இல்லை, ஒரு ரெண்டாயிரம் சதுரடி மூணாயிரம் சதுரடி இருக்கிறவங்க சென்னை மாதிரி பெருநகரத்தில் நீங்கள் செஞ்சு நிரூபிச்சிங்கன்னா சென்னையவே நம்ம காப்பாற்ற முடியும். மேட்டில் இருக்கிற தண்ணீரை மேட்டிலேயே ஒரு பூமியை உறிஞ்சி வைக்க முடியும். பள்ளத்தில் இருக்கிற தண்ணீரை பள்ளத்தையே பூமியை உறிஞ்சி வைக்க முடியும். அதனால் மிகப்பெரும் அளவில் நீர் ஆதாரத்தை உருவாக்க முடியும், வெள்ளத்தை தடுக்க முடியும். முற்றிலும் பாதுகாப்பான வாழ்வியல் நம்ம மக்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் முக்கியமான ஒரு விஷயம், இந்த பைப்பு வழியாக தண்ணி உள்ளே போகவே கூடாது. தரை வழியாக தான் பூமி உறிஞ்சணுமே தவிர தண்ணியை பைப்பு உள்ளேருந்து இரவும் பகலும் வெப்பம் வெளியேறிக்கிட்டே தான் இருக்கணும். அது உள்ள வெற்றிடமாகவே தான் இருக்கும் எந்த காலத்திலும். சரியா? அதுக்காக தான் இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்கோம். தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.